உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால் நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தைரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் கதை திருகை வேலை தரமிசை செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்புகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன் ஓம் நமைதி. எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். குறிப்பாக தான் உணர்த்துறார். அதனால் இப்போ மனசுக்குள்ளே மறுபடியும் தேத்திக்கிறார். இளவல் அப்படி சொல்லியிருக்க மாட்டார், என்ன காரணமாக இருக்கும்? கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்தது நினைக்கிறார். அருந்தும் மெல்லிடர் ஆறிட அருந்தும் என்றழுங்கும் விருந்து கண்டபோது என் என்னுமோ என்று விம்மும் மருந்தும் உண்டுகொள் யான் கொண்ட நோக்கி என்று மயங்கும் இருந்த மாநிலம் செல் அரித்திடவும் கண்டு ஆண்டி எழாதாள். இப்போ இது இப்போ மனைவியாக இருந்து யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்னா, அருந்தும் மெல்லிட மெல்லிடக்கு ஆறிட அருந்தும் என்றழுங்கும் விருந்து கண்ட போது என் செய்யும். இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறது ஒரு ஆண் எதுக்காகன்னு கேட்டால் விருந்தினரை உபசரிக்கிறதுக்கு. இதுவரை ராமன் வந்து காட்டுக்குள்ளே இருந்தாலும் விருந்து உபசாரம்ங்கிறது இதை. இப்போ யாராவது ஒரு அதிதின்னு வந்தார்னா, இப்போ நான் ஏன்னா விருந்து கொடுத்து தான் சன்னியாசியை உணவு படைக்கணும்னு சொல்லித்தான் இங்கே வந்து கைதியானான். இப்போ நானும் இல்லாத பொழுது யாராவது யாராவது ராமனிடம் அபயம்னு வந்தால் சாப்பாட்டுக்கு என்ன செய்வார்?
அதான் விருந்துக்கு வந்து வள்ளுவனே சொல்லுவான், செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குன்னு. ஏன்னா தமிழ் பண்பாட்டில் விருந்து ரொம்ப முக்கியம். அதை இங்கே சொல்கிறார். ஒரு மனைவி இல்லாத, ஒரு பெண் இல்லாத வீட்டில் ஒருத்தன் சாப்பிட போனான்னா அவங்க எது என்ன ஆகும்? அப்போ த தன்னை தேடி வந்தவர்கள், பசியோடு தன்னை தேடி வந்தவர்களுக்கு சாப்பாடு போட முடியாட்டி அது மாதிரி கொடுமை இல்லவே இல்லைன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஒருத்தன் பசியோடு வரார், ஒரு அதிதி, அவருக்கு உணவு படைக்க முடியாட்டி, ஏன்னா இதுக்காக ரொம்ப புராணங்கள் நிறைய கதைகள் உண்டு. அதுக்காக எத்தனை எத்தனையோ கஷ்டப்பட்டு வந்த விருந்தினரை உபசரிக்கிறதுக்காக கட பகவானே பல நேரங்களில் விருந்தாக வந்து விருந்தினராக வந்து சோதிச்சிருக்கார். அந்த சோதனையெல்லாம் எத்தனையோ பேர் மீண்டு பகவானுடைய அருளை பெற்றிருக்கார்கள். எதுக்காக சொல்கிறேன்னா அந்த விருந்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம். அதனால் இங்கே சீதை அதை நினைக்கிறாளாம், விருந்து வந்தபோது என் செய்யும், யாராவது விருந்து வந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறாளாம். இருந்த மாநிலம் செல் அரித்திடமும் ஆண்டு எழாதாள். அவள் உட்கார்ந்துருக்கிற இடம் பூரா மண்ணு பூரா செல் அரிச்சது மாதிரி அந்த இடம் பூரா ஆனாலும் எந்திரிக்கலை. வன்கண் வஞ்சனை அரக்கன் இன்துணை பகல் வையா தின்பர் என் இனி செல்லத்தக்கது என்று தீர்த்தானோ, தன் குலப்பொறை தன் பொறை எனத் தணிந்தானோ, என்கொள் எண்ணுவேன் என்று அங்கு இறங்க இரா பகல் இள இல்லாள். ராத்திரியும் பகலும் அரக்கன் அரக்கன் எடுத்துட்டு போயிட்டானே, இனிமே எங்கே நாம் தேடுறதுன்னு கைவிட்டுட்டானோ. பெற்ற தாயரும் தம்பியும் பெயர்த்தும் வந்தெய்தி கொற்ற மாநகர் கொண்டு இறந்தார்கள் குறித்து கொற்ற ஆண்டெல்லாம் உறைந்த அந்நகர் துண்ணான் உற்றது உண்டானென உழந்து உணர்ந்தாள். புறப்படும் போதே நம்முடைய நாயகர் ராமன் சொன்னாரே, நீ வந்தா இடர்படுவாய், இடர்படுவாயின்னு கூட சொல்ல, எனக்கு இடர் தருவாயினர், நீ வர்றதுனால எனக்கு துன்பம்தான் ஏற்படும், நீ இங்கே இரு அப்படின்னு சொன்னாரே. அவருடைய பேச்சை கேட்காம நான் வரேன்னு சொன்னேனே, அதனால் நம்முடைய சொல்ல கேட்காம வந்ததுனால தானே இந்த நிலைமை வந்தது அப்படின்னு அந்த கோபத்தினால இருந்திருப்பாரோ அப்படின்னு நினைத்தாளாம். அடுத்தாப்புல இதெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும்போது சரி இது பூரா சோகமான நினைவு, உடனே நிலையை மாற்றிக்கிறதுக்காக நினைக்கிறானா, தெம்மடங்கிய சேன் நிலம் கேகையர் தம் மடந்தை உன் தம்பியதாமென மும்மடத்து பொழிந்த மூர்த்தியின் வெம்மடங்களை உண்ணி வெம்புவாள். யோசிக்கிறா, ஆஹா, ரா ராமன்ட்ட அயோத்தியை யோசிச்சு பார்க்குறா. அயோத்தியில் ராமன்ட்ட கே கைகேயி கேட்டா, நீ உன்னுடைய முதல் நாள் சந்தோஷமாக வந்து சொல்கிறார், எனக்கு நாளைக்கு பெருமா இவர் தந்தை பட்டம் சூட்டுறேன்னார். அந்த முகத்தை நினச்சி பார்த்தா அடுத்தாப்புல கேகையனுடைய மகளாகிய கைகேயி நாளை நீ ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனை ஆள தாளிரம் சடைகள் தாங்கி தாங்கரம் தவமேற்கொண்டு புழி வெங்கானம் நன்னி புண்ணியத்துறைகளாடி ஏழிரண்டாண்டில் வாவென்று இயம்பினான் அரசன் என்றாள்லாம். நாளையிலேருந்து நீ பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும் அப்படின்னா. இப்போ ரெண்டு முகத்தையும் அவளுடைய மனசில் கற்பனையில் நினச்சி பார்க்குறா. ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் முகத்தை பார்க்குறா, அடுத்தது துக்கமான சூழ்நிலை. இந்த ரெண்டுலேயும் ராமனுடைய முகத்தில் வித்தியாசமே இல்லையா? அதை நினைக்கிறா. மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதினும் இத்துற இத் இத்திரு துறந்து ஏகு என்ற போதினும் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். இப்போ என்ன முகத்தை நினச்சி பார்க்குறான்? ராமருடைய முகத்தை நினச்சி பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்குன்னா, சித்திரத்தில் வரைஞ்ச செந்தாமரை மாதிரி இருந்துதான். இந்த இடத்துல எனக்கு ஒரு கற்பனை. கம்பன் முதல்ல அன்னைக்கு சொன்னான், என்ன சொன்னார்? நீ நாளைக்கு காட்டுக்கு போகணும் செய்து சொன்ன இவ த கைகேயி சொன்ன உடனே ராமனுடைய முகத்தை கம்பன் என்ன சொல்லுவான்னா, அன்றளந்த தாமரையினை உத்ததம்மாம்பர், அப்போ மலர்ந்த தாமரைப்பூ மாதிரி இருந்ததுன்னு ஒரு உதாரணம் சொன்னார். எப்போ முதல்ல கா நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னப்ப ராமன் என்ன சொன்னார்? இகழ்ந்தீலன், மகிழ்ச்சியும் படலை, ஐயோ எனக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்கன்னு வருத்தமும் படலை. அப்போ இது என்னுடைய கடமைன்னு ஏற்றுக்கொண்டார். அடுத்து அன்னைக்கு இரவே கைகேயி சொல்கிறா, நீ காட்டுக்கு போகணும். அப்போ முகத்தில் சிறிதளவு கூட வருத்தம் கிடையாது. மன்னவன் பணி அன்று ஆயன் நும்பணி மறுப்போனோம், என் பின்னவன் செற்ற சொல்லும் அடியனேன் பெற்றதன்றோ, மின்னொளிர் காணம் நன்னி இப்போதே விடையும் கொண்டேன். அம்மா நீ காடு ரொம்ப கொடுமையான காணம்னு சொன்னேன், பூலி வெங்கானம்னு சொன்னேன். அது பூலி வெங்கானம் இல்லை, மின்னொளிர் காணம், மின்னல் போல அழகான காலம். அந்தப்பட்ட காண அந்த காணத்தை நோக்கி நான் போகிறேன், இப்போதே விடயம் கொண்டேன். நீ நாளைக்கு காலையில் போன்னு சொன்னேன், நான் இப்போவே ரெடி ஆகிட்டேன்னார். அதை சொன்னதோடலாம் சில பேர் வாயினால சந்தோஷமாக காட்டிக்குவான், மனசுக்குள்ளே கஷ்டம் இருக்கும். இவருடைய முகம் என்னன்னு கேட்டால், அடுத்தது காட்டும் பளிங்கு போல் அன்னார், கடுத்தது காட்டும் முகம்னார் வள்ளுவர். மூஞ்சியில் காட்டினோம். அவருடைய முகத்தை அப்போ நினச்சி பார்க்குறானா, அவர் முகம் எப்படி இருக்குன்னா அப்போ மலர்ந்த தாமரைப்பூ மாதிரி விரிஞ்சி சந்தோஷமாக இருந்துதான். இப்போ இந்த உதாரணம், இந்த ஓமையை சொல்லிட்டார் கம்பன். அப்போ அன்றளந்த செந்தாமரையினை வென்றதம்மா அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இந்த கம்பனுக்கு மனசுக்குள்ள ஒரு தவிப்பு. தாமரைப்பூ அப்போ மலர்ந்துருச்சுன்னா அப்போ அப்புறம் வாடிடுமா இல்லையா? அன்றளந்த தாமரை. அப்போ ராமன் வந்து அது சொன்ன உடனே கொஞ்ச நேரம் மலர்ந்துருக்கு, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வாடிடுமா இல்லையா? இந்த உதாரணத்தை தெரியாத்தனமாக வந்துருத்தேன்னு நினச்சி இதை சரி பண்ணணுமே நினச்சிக்கிட்டே இருந்தான். அதை இங்கே கொண்டு வந்து சரி பண்ணுறான். எப்படி சொல்கிறான்னா, மெய்த்திருப்பதம் மேவு என்ற போதினும் இத்திரு துறந்து ஏகு என்ற போதினும் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை. அப்போ இப்போ என்ன சொல்கிறேன்னா, சித்திரத்தில் வரையப்பட்ட ஓவியத்தில் வரையப்பட்ட செந்தாமரை அது எப்பவுமே வாடவே வாடாது. இப்போ செந்தாமரை, ராமனுடைய முகம் செந்தாமரை. அப்போ ஏன்னா அதில் இன்னொரு கருத்தும் இருக்குது. ஏன்னு கேட்டால் கொஞ்ச நேரம் கழிச்சு வாட போகுது அந்த ம செந்தாமரையான முகம். எப்போ வாடப்போகுது? சீதையை பிரிஞ்ச உடனே வாடிடுச்சு. அப்போ அவன் சொன்னது தற்செயலாக எழுதின வாசகம் கூட பொருத்தமாயிடுச்சு. ஆனால் சீதையுடைய கண்ணில் எப்படி இருக்குன்னு கேட்டால், அவருடைய முகம் எப்படி இருக்குன்னா சித்திரத்தில் வரைந்த செந்தாமரை. ஒரு படத்தில் வரைந்த செந்தாமரை எப்போதுமே வாடாமல் இருக்கும். அது மாதிரி படத்தை எழுதலாம். அடுத்தது இப்போ மூன்று வகையான நிலையில் ராமனை நினைக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒன்று, கல்யாணத்துக்காக ராமர் அங்கே மிதிலைக்கு வந்த காட்சி மனசில் நினச்சி பார்க்குறான். ஏன்னா இப்போ ஒரு தனி இப்போ இதை வந்து நினச்சி பார்த்தா, இதை கற்பனை பண்ணி பார்த்தா தான் இதனுடைய இது தெரியும். ஏன்னா கதை நமக்கு தெரியும், கதை தெரியும். சீதை காட்டில் இருந்தால் ரா ஆஞ்சநேயர் போனார், கூட்டு வந்தார். இது அந்த நிலைமையில் இருந்து பார்க்கும்போது ஒரு தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் எப்படி நினைக்கிறான்னு கேட்டால், ஒன்று தான் இருக்கக்கூடிய நிலைமைக்கு வருந்துறா, இன்னொன்று சந்தோஷங்கிறது என்ன, பழைய நினைவுகளில் சந்தோஷப்படுறா. என்னென்ன சந்தோஷப்படுறான்னு கேட்டால், முதல்ல நினைத்து அந்த ராமன் லக்ஷ்மணன் விஸ்வாமித்திரரோட தன்னை தேடி வந்த பொழுது அந்த அப்போ கன்னி மாடத்திலிருந்து பார்த்த காட்சியை நினைக்கிறா. அப்போ அவனுடைய உருவத்தை நினச்சி சந்தோஷப்படுறா. எப்படிப்பட்ட கணவர் நம்முடைய கணவர், எவ்வளவு அழகானவர் அப்படின்னு சொல்லி தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலம் என்ன தாள் கண்டார் தாளே கண்டார்னு சொன்ன மாதிரி அவருடைய புஜ பராக்கிரமங்கள், அந்த வில்லை எடுத்து நாணேற்றிய அந்த அழகு, தோல்வழி மற்றும் உடல் வலி மற்றும் அவருடைய ரூப சௌந்தரியம் அழகு, இதை நினச்சி சந்தோஷப்படுறா, எப்படிப்பட்ட இதுன்னு. அடுத்தது பெருமாளுக்கு உண்டான சிறப்புகளை சொல்கிறேன். அவருக்கு ரூப சௌந்தரியம் உண்டு. அடுத்தது குண சௌந்தரியம். எல்லாருக்கும் உலக உடம்புல அழகு இருக்கும், குணத்தில் அழகு இருக்காது, பேச்சில் அழகு இருக்காது. பெருமாளுக்கு என்னென்ன இதுங்கிறது வரிசையாக, அதாவது ஒவ்வொரு என்னென்ன வகையான அழகுல பல வகையான அழகு இருக்குது. எல்லாரும் அழகுனா பார்த்த உடனே உடம்புல இருக்கிற அழகு மாத்திரம் சொல்லுவார்கள். சௌந்தரியத்தில் நாலஞ்சு சௌந்தரியங்கள் சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்டில். ரூப சௌந்தரியம், குண சௌந்தரியம், வாக்கு சௌந்தரியம், இப்படி மூணு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று உடம்பு அழகாக இருக்கணும், உடல் அழகு வலிமை ஆணுக்கு, பெண்ணுக்கு உடல் நளினம். அடுத்தது குண சௌந்தரியம். குணம்ங்கிறது எப்படி? நல்ல எண்ணங்களோட இருக்கிறது குண சௌந்தரியம். அடுத்தது வாக்கு சௌந்தரியம், நல்ல வார்த்தையை பேசுறது. குணம் நல்ல குணமாக இருக்கும், ஆனால் வார்த்தையில் பேச தெரியாது சில பேருக்கு. வார்த்தையில் கண்ணாப்பின்னான்னு பேசுவாங்க, ஆனால் மனசு நல்லாயிருக்கும், குணம் நல்ல குணமாக இருக்கும். நம்மளே சொல்லுவோம், அவர் நல்ல குணம் தான், அவருக்கு ஏதோ கோபத்தில் பேசிட்டாருப்போம். இந்த மூணும் ராமனுக்கு இருந்தது, அது மூணும் சேர்ந்தாப்புல இருந்தது. இப்போ அடுத்தாப்புல முதல்ல ரூப சௌந்தரியத்தை நினைக்கிறா. ராமனுடைய அழகு வந்த கல்யாண திருமணத்து கோலத்தில் இங்கே வந்தது, வில்லினை முறிச்சது, அதை நினச்சி வ பெருமூச்சு விடுறா. அடுத்தது அவருடைய குணம், குண சௌந்தரியம். என்ன குண சௌந்தரியம்? அதான் இது. கஷ்டம் வந்தப்ப தன்னுடைய முகத்தை கடுமையாக்கிக்காம, சந்தோஷம் வந்த உடனே துள்ளி குதிக்காம, அந்த சமநிலையில் பேலன்ஸ்டு மைண்டு இருந்த நிலைமையை நினச்சி பார்க்குறா. அது அதுக்காக என்ன சொல்கிறான்னு கேட்டால், உதாரணமாக சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையினை ஒத்ததம்மா. ஒரு தாமரைப்பூ வந்து படத்தில் போட்டோன்னா அது காலையில் பார்த்தாலும் அப்படியே மலர்ந்திருக்கும், சாயந்தரம் பார்த்தாலும் மலர்ந்தே இருக்கும். அப்படிப்பட்ட மலர்ந்த முகத்தோடு ராமன் இருந்தார்னு அவருடைய குணத்தை சொன்னான், இதை சொன்னான். அடுத்தது வாக்கு சௌந்தரியம். இது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் மனசு, சில பேருக்கு மனசு நல்லாயிருக்கும், பேச்சு நல்லா இருக்காது. அதுவும் அமையணும். அதுக்கு எதை சொன்னான்னு கேட்டால், தேங்கு கங்கை திருமுடி செங்கணான் வாங்கு தோள வடவரை வாக்கில் ஏங்கு மாத்திரத்து இற்று இரண்டாய் விழ வீங்கு தோளை நினைத்து வைத்தார். அது அங்கே இதை வில்ல முறிச்சதை நினைக்கிறா. அடுத்தது ஆழநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி என் எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்து எனச் சொன்ன வாழி நண்பினை உண்ணி மயங்குவாள். இந்த வார்த்தை ராமன் வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தை வந்தது? ஆழநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு, ஆழமான கங்கை நீரில் படகோட்டி கொண்டு இருந்த அந்த குகனாகிய வேடன் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான்? அவலட்சணமான தோற்றம், அருவருப்பான தோற்றம். சொல்லும்போது சொன்னார், கரு கருமையான மேகம் மாதிரி கண்ணங்கரேர்னு இருந்தான், முரட்டு உருவம். அவன் உடம்புல இருந்து மீன் வாசனை தான் அடிக்குது, நல்ல வாசனை கிடையாது. பேச்சு வேடனுங்கிறதுனால அவனுடைய பேச்சு எப்படி இருக்கும்? கடுமையான குரல். அப்படிப்பட்டவனை பார்த்த மாத்திரத்தில் அவன் வரும்போது கொண்டு வந்து அவனுடைய செயல் எப்படி இருந்தது? தேனும் மீனும் திருத்தி கொணர்ந்தேன் திருவுளம் என்கொள்ளலாம். சரி, வார்த்தையும் பேச தெரியல, பண்பு கிடையாது, உருவமும் பார்த்த உடனே நல்ல அபிப்பிராயம் வர மாதிரி உருவம் கிடையாது, பேச்சும் கிடையாது, அழகான தெளிவாக பேசக்கூடிய இது கிடையாது. சரி, அவனுடைய குரலாவது அழகாக இருக்கானா? குரல் கடுமையான குரல். அதுக்கு மேலே அவன் கையில் கொண்டு வந்திருக்கிற பொருள் ஆகாத பொருள். என்ன பொருள்? தேனும் மீனும். இவன் ராமனுடைய இருக்கிற உடை எப்படி இருக்குது? சன்னியாசி மர உரி தரிச்சிருக்கான். மர உரி தரிச்சிருக்கிறவனுக்கு தேனும் மீனும் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா தேன் வந்து போதைப் பொருள். தேன் வந்து அதனால தான் மதுன்னு பேர் தேனுக்கு. தேன் வந்து போதை வசத்தில் உள்ளது. அது மருந்தாகவும் உபயோகப்படும், மதுவாகவும் உபயோகப்படும். அதனால் தேனுக்கு வந்து மதுன்னு ஒரு பேர் உண்டு. இப்போ தேன் வந்து சன்னியாசம் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று அது வந்து இன்னொரு கருத்தும் இருக்குது. ஏன்னா அது கிட்டத்தட்ட அது ஒரு மாமிச தான். ஏன்னா தே பல தேனீக்களை கொன்று தான் அந்த தேனை எடுப்போம். ஆனால் அது ஒரு மாமிச பொருளாக தான் கருதப்படும். மருந்துக்காக அதை உபயோகப்படுத்துகிறோம். அதனால் அதை சொல்லும்போது சொல்கிறாங்க, அப்போ கையில் கொண்டு வந்த பொருள் என்ன? ஒரு கையில் தேன், இன்னொரு கையில் மீன். ரெண்டுமே துறவரம் ஏற்றவர்களுக்கு தகுதியற்ற பொருள். அதை பார்த்துட்டு தான் அங்கே இருந்த முனிவர்களெல்லாம் மூக்க பிடிச்சிக்கிட்டாங்க, இவனை யார் உள்ளே விட்டான்னு. இப்போ அருமையாக ராமன் ஏற்றுக்கொண்டான். என்ன ஏற்றுக்கொண்டான்? நீ அன்பால் கொண்டு வந்தது உன்னுடைய பொருள், நீ அன்பினுடைய ஆழத்தையும் அன்பினுடைய உயரத்தையும் காட்டுவதற்காக தேனையும் மீனையும் கொண்டு வந்த உன்னுடைய பொருளெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லி அதை சாப்பிட்டதா கம்பன் சொல்லலை, ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி அதை அங்கீகரிச்சிடறார். அதை ஏற்றுக்கொண்டது பத்தாதுன்னு அது என்ன சொல்கிறாருன்னா, இன்று நீ வந்து என்னுடைய சகோதரன் குகனோடு ஐவரானோம்னார். உன்னோட நீ அங்கெல்லாம் இதுவரை நான்கு பேர்கள் தான் பிறந்தோம், நீ எனக்கு ஐந்தாவதாக என்னுடைய சகோதரனாக உன்னை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி கட்டி தழுவுறார். இந்த காட்சி சீதையுடைய கண்ணுக்கு தெரிகிறது. ஆஹா, எப்படிப்பட்ட வார்த்தை சொன்னார். இந்த வார்த்தைக்காகத்தான் குகன் பின்னால் சொல்லுவான், தோழமை என்றவர் சொல்லிய ஒரு சொல்லன்றோ அப்படின்னு. பரதன் சண்டைக்கு வரதா நினச்சிட்டு ஆழ நெருந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, ஏழமை வேடன் இருந்த இழந்திலன் என்று என்னை ஏசாரோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இற இறந்திலன் என்று என்னை ஏசாரோ அப்படின்னு காத்து ரொம்ப இப்போ பரதன் வரும்போது கொதித்து எழுவான். அப்போ என்னென்னா, ராமன் மற்றவங்க மாதிரி வாய் வார்த்தைக்காக என்ன சகோதரனா சொல்லலையே. ஏன் சொல்லலைன்னா, ராமன் வந்து சொல்லும்போது என்ன சொன்னான்னா, நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். நம்ம எல்லாருமே சொல்லுவோம், நீங்கள் எனக்கு கோ பிரதர் மாதிரிம்போம். நம்ம பிரதர் மாதிரி நாம் ஏற்றுக்குருவோம். ஆனால் நம்முடைய மனைவி வந்து அவர் வந்து குழந்தைனாராக ஏற்றுக்குவாரா? நம்முடைய மற்ற சகோதரர்கள் அவரை சகோதரனாக ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் ராமன் என்ன சொல்கிறான்னா, அதுதான் இங்கே சீதையை வந்து வலியுறுத்தி சொல்கிறான். ஆழ நீர்க்கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி என சொன்ன வாழி நண்பினை உண்ணி மயங்குவாள்னா. தான் மாத்திரம் சொந்தம்னு சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் சொல்றார், இவனும் உனக்கு ஒரு தம்பி, அயோத்தியில் ரெண்டு தம்பி இருக்காங்க, பரதன் சத்துருக்கணன்னு. அது மாத்திரம் இல்லை, இவள் உன்னுடைய கொழுந்தியார், உன்னுடைய சகோ உன்னுடைய கொழுந்தி அப்படின்னு சொன்னார். அப்போ தான் மாத்திரம் உறவு கொண்டாடலை, தன்னை சேர்ந்த அத்தனை பேரையும் உறவு கொண்டாட வைத்தார். அதான் வார்த்தை, ராமனுடைய வார்த்தை வந்து ராமன் வந்து நான் ராமாயணத்தில் திரும்ப திரும்ப சொல்லும்போது சொல்லுவேன், ராமாயணத்தில் ராமன் பேசிய வார்த்தைகளை எண்ணிடலாம், விரல் விட்டு எண்ணிடலாம். அதே நேரத்தில் மகாபாரதத்தில் கிருஷ்ணன் நிறைய பேசுவார்.
பேசுறதெல்லாம் பார்த்தா கடைசி மொத்தமாக ஒரு புக்காவே போட்டு கொடுத்துட்டார் கீதைன்னு. என்ன சொன்னதெல்லாம் தொகுத்து மொத்தமாக எங்கெங்கே யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சொன்னாரோ அவ்வளோ தொகுத்து கீதைன்னு போட்டு வாழ்க்கை ந நடைமுறையை பூரா சொன்னார். ஆனால் ராமன் பேசினதே கிடையாது, நடந்து தான் காட்டினான். தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்னு நடந்து காட்டினான் ராமன். சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம்தான். அதனால் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ராமாயணத்தில் ராமன் பேசிய வார்த்தைகள்லாம் எடுத்தோன்னா அது தனியாகவே ஒரு புஸ்தகம் போட்டலாம். அதனால் அது சொன்னார். இங்கே என்ன சொல்கிறார்? கொழுந்தி வாழை நண்பினை உண்ணி மல்குவாள். ஆஹா, இப்படிப்பட்ட குணம் உள்ளவரை நினைக்கிறார், நினைத்து மயங்கி கொண்டிருக்கா. இப்போ சீதை ஆஞ்சநேயரை பார்க்க போகிறார். ஆனால் அடுத்த வாரம் சீதை ஆஞ்சநேயருடைய சம்பாவனையை அடுத்த வாரம் சொல்கிறதுக்காக இப்போ சீதை பார்க்குறார். எப்படி பார்க்குறாருன்னா, அவர் மரத்துக்கு மரம் தாவி கொண்டு மரத்து மேலே பார்க்குறார். இவ்விடை அண்ணல் இவ்ராவன் ஏவிய வெவ்விடை அணைய போர் வீர தூதனும் அவ்விடை எய்தினன் அரிதன் நோக்குவான் நொய்யிடை மலர்ந்ததன் இருக்கை நோக்கினான். இப்போ மேலிருந்து பார்க்குறார், மரத்துல இருந்து. விரிமலை குளம் கிழி விரிமலை குளம் கிழித்து ஒளிரும் மின் என கருநிறத்த அரக்கர் குழுவினீர் கண்டான். வெறுநிறத்து ஒரு தனி கொண்டல் ஊழியான் இரு நிறத்து உற்றோருக்கு இயந்த காந்தத்தை. இந்த எப்படி இருக்கான்னு கேட்டால், சுற்றி கண்ணங்கரையன்னு ராட்சசிகள் இருக்கா, அதுக்கு நடுவில் ஒரு கருநிறத்து அரக்கர் ஒளிரும் மின் என ஒரு மின்னல் மாதிரி மெல்லிடையோட சீதையை பார்க்குறாராம். அப்போ எல்லாரும் தருவான் நல் இலக்கணங்களும் வள்ளல்தன் உரையோடு மாறு கொண்டில கள்ளவாள் அரக்கன் அக்கமலக்கண்ணனால் உள்ளுதல் உயிரினை ஒழித்து வைத்தவன். இப்போ பார்த்த உடனே இவளை பார்த்த உடனே இப்போ இவர் தான் சீதைங்கிறத உறுதி பண்ணுறார். எல்லாரும் உருவின் நல் இலக்கணங்களும் வள்ளல் தன் உரையோடு மாறு கொண்டுலாம். அப்படியே ராமன் சொன்ன அங்க அடையாளங்களையும் அதையும் அப்படியே பொருத்தி பார்க்குறார் ஆஞ்சநேயர். பொருத்தி பார்த்துட்டு அது அப்படியே பொருத்துது ராமர் சொன்ன அடையாளங்களெல்லாம். இப்போ முதல்ல நான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் நேற்று என்ன பண்ணார், இங்கே மண்டோதரியை பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருந்தா. அப்போ கூட இவ தான் சீதையான சந்தேகப்பட்டார். அப்புறம் தானே தலையில் அடிச்சுக்கிட்டார், நம்ம குரங்குங்கிறது சரியாக இருக்கே, ராவணன் பக்கத்தில் இருக்கா, சீதை அப்படி இருப்பாளா? நம்ம அவசரப்பட்டோமே, அதனால தான் நம்ம இப்படி நினைக்கக்கூடாதுன்னு தான் ராமர் பிரான் எம்பிரான் அப்படி அடையாளம்லாம் சொல்லி விட்டுருக்காரு அப்படின்னு சொன்னார். இப்போ சீதையை பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டார், இதுதான் சீதைன்னு. அப்புறம் அவர் என்ன நினைக்கிறான்னா, பேண நோற்றுறது மனை பிறவி பெண்மை போல் நாணம் தோற்றுயர்ந்தது நங்கை தோன்றலால் மான் நோர நீண்டினால் நின்ற நிறமெல்லாம் காண நோற்றிலன் அவன் கமல கண்களால். இதான் உணர்ச்சி வசப்பட்டோன்னா பேச்சு தப்பாயிடும். அதுக்காக சொல்ல, உணர்ச்சி பொங்கிருச்சுன்னா வார்த்தை வந்து இலக்கணம் சுத்தமாக வராது. இதுக்கு இந்த இடம் ஒரு ராமன் ஆஞ்சநேயர் சொல்லின் செல்வன்னா கூட இப்போ இந்த இடத்துல உணர்ச்சி வசப்பட்டதுனால வார்த்தை தடுமாறுது. என்ன சொல்கிறான்னா, பேண நோற்றுறது மனைப்பிறவி பெண்மை அப்போல். ஆகா, இந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும். பெண்மையினுடைய பெருமையை இங்கே தானே பார்க்குறோம். ஒரு கணவனை பிரிந்த ஒரு பெண் மாதக்கணக்கில் தவம் இருக்கா, எப்படிப்பட்ட காட்சி. நாணம் தோற்றுயர்ந்தது நங்கை தோன்றலால். நாணம்ங்கிறது நாணம்ங்கிற சொல்லே இவளை பார்த்த உடனே அது நாணம் வெக்கமானதான். அப்படிப்பட்ட ஒரு முகப்பொலிவோட இருக்கா. அதுக்கப்புறம் மான மான நோற்றின் இருந்தவாறெல்லாம் காண நோற்றிலன் அவன் கமல கண்களால். இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்க ராமனுக்கு கொடுத்து வைக்கலையே நானா. எப்படி இது எப்படின்னு கேட்டால் ஒரு நகைச்சுவையாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஒரு தகப்பனுக்கு தவசம் பண்ணாராம் புள்ள, திதி கொடுத்தாராம். அதை பார்த்து தாய் உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப சந்தோஷம், அப்பாவுக்கு இவ்வளோ பக்தி சிரத்தையாக அந்த பையன் கொடுக்குறானேன்னு கொடுத்துட்டு இவ வாய் தவறி சொன்னாலாம், எவ்வளோ அழகாக எவ்வளோ அப்பா மேலே எவ்வளோ பக்தியோடு இவன் தவசம் கொடுக்குறான், இதை பார்க்குறதுக்கு இவங்க அப்பாவுக்கு கொடுத்து வைக்கலையேனாலாம். அவன் உயிரோட இருந்தானா எதுக்கு இதை பார்க்க போகிறான்? அதேமாதிரி ராமன் நல்லா பக்கத்தில் இருக்கும்போது இவன் எதுக்கு இந்த கோலத்தில் இருக்க போகிறான்? ஆனால் ஆஞ்சநேயர் அவருடைய கோலத்தை பார்த்த உடனே இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு சோகத்தை அடக்கி கொண்டு இப்படி இருக்காளே, இந்த காட்சியை பார்க்குறதுக்கே எனக்கு பெண்மையுடைய சிறப்பை நான் இங்கே தான் பார்க்குறேன்னு பெருமை சொல்கிறார். என்று இவை இணையென எண்ணி வண்ணவான் பொந்தினி ந நடுமர பொதும்புக்கு அவன் நின்றனன் அவ்வழி நிகழ்ந்த எண்ணினின் துன்று பூஞ்சுலை அரக்கன் தோன்றினான். இப்படி இவர்களை பார்த்து கொண்டு இருக்கும்போது அங்கே ஒரு சத்தம் கேட்கறது. மா மாவீரன் லிங்கேஸ்வரன் வருகிறார்னு ஒரு ஒலி கேட்குது. கேட்ட உடனே மரத்தில் ஒளிஞ்சிக்கிறார். சீதையை நோக்கி ராவணன் அசோகவனத்தில் வருகிறார் என்றதோடு சொல்லி இந்த வாரத்தை நிறைவு செய்கிறேன்.
ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறு உரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.